இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அரசு மருத்துவமனையில் செவிலியர் வேலை வாங்கி தருவதாக கூறி 4.5 லட்சம் மோசடி செய்த திமுக நிர்வாகி மீது போலீசார் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் RC தெருவைச் சேர்ந்த அன்னை தெரசா என்பவர் டிப்ளமோ நர்சிங் பயின்றுள்ளார். கணவருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டில் குழந்தையுடன் 5 மாத கர்ப்பிணியாக பெற்றோர் வீட்டில் வாழ்ந்து வருகிறார். இவர்களது உறவினரான சின்னப்பர் என்ற திமுக நிர்வாகி அரசு மருத்துவமனையில் செவிலியர் வேலை வாங்கி தருவதாக மீசை மனோகரன் என்பவரை அறிமுகம் செய்துள்ளார். துணை முதல்வர் அமைச்சர் அன்பில் மகேஷுடன் எடுத்த புகைப்படங்களை காண்பித்து வேலை வாங்கி தருவதாக ஆசை வார்த்தைகளை கூறி தெரேசாவிடம் சுமார் 4.5 லட்சம் ரூபாய் வரை மீசை மனோகரன் பெற்றுள்ளார். இதையடுத்து போலியாக ஒரு நியமன ஆணையை தயார் செய்த மீசை மனோகரன் தெரேசாவை கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு வரவழைத்து போலி நியமன ஆணை கொடுத்து பணியில் சேர்த்து கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார். அதனை பெற்றுக்கொண்ட தெரேசா மருத்துவமனையில் கடிதத்துடன் சென்றபோது நியமன ஆணை போலியானது என்பது தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த தெரேசா சின்னப்பர் மற்றும் மீசை மனோகரனை தொடர்பு கொண்டு கேட்டபோது மழுப்பலாக பதில் கூறி அலைக்கழித்துள்ளனர். இதனால் விரக்தி அடைந்த அவர் காவல்துறையிடம் புகார் அளித்த நிலையில் உரிய நடவடிக்கை எடுக்க மறுப்பதாகவும் திமுகவினர் தன்னை மிரட்டுவதாகவும் பாதிக்கப்பட்ட அன்னை தெரசா வேதனை தெரிவித்துள்ளார்.
ப்ரெஸ் மீட்டு கொடுத்ததுனால ஆளுங்கட்சியிலேருந்து நேற்று சின்னப்பருங்கிற அவங்க மனைவி, அவங்க தாயார், அவங்க 2 பிள்ளைங்க, அப்புறம் அவர் தம்பி பிள்ளைங்க மோட்சம்னு சொல்லிட்டு இவங்க 6 பேர் சேர்ந்து என்னைய அடிச்சிட்டாங்க. நைட்டு கட்சியிலேருந்து இருக்கோம், நீ ஏன் ப்ரெஸ் மீட் நீ கொடுத்த, யாரை கேட்டு நீ கொடுத்த, எதுக்காண்டி நீ கொடுத்த, உன்கிட்ட வாங்கின காசை நாங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா நைட்டு வந்து அடித்து அருவாமனையை வச்சு வெட்டி கையில் கொலை மிரட்டல் விடுறாங்க சார். யார் யாருன்னே தெரியல. நிறையா பேர் புது நம்பர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. மார்க்கண்டையன் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு அவர் வக்கீல் பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கீராஜீவன் அவங்க வக்கீல் பேசுகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு எங்களுக்கு என்ன ஒரு நடவடிக்கையுமே எங்கேயுமே எடுக்கவே இல்லை.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.